எல்லா கோவிலுக்கு முன்னாடியும் ஒரு உயரமான கொடிமரம் இருக்கிறத பார்த்திருப்பீங்க. அதுக்கு முன்னாடி விழுந்து கும்பிட்டுட்டு உள்ள போவோம். ஆனா அந்த கொடிமரம் அங்கே எதுக்காக இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? குறிப்பாக விஷ்ணு கோவில்கள்ல இருக்கிற அந்த கொடிமரத்துக்கு பின்னாடி ஒரு உருக்கமான கதை இருக்கு. வாங்க கதைக்குள்ள போகலாம். விஷ்ணு கோவில்கள்ல இருக்கிற அந்த கொடிமரம், அதாவது துவஜஸ்தம்பம், கருடாழ்வாரை குறிக்குது. ஒரு முறை கருடனோட அம்மாவை பாம்புகள் சிறைப்பிடிச்சு வச்சிருந்தாங்க. அவங்களை விடுவிக்கணும்னா சொர்க்கத்துல இருந்து அமிர்தம் கொண்டு வரணும்னு நிபந்தனை போட்டாங்க. தன் தாய்க்காக கருடன் சொர்க்கத்துக்கே போய் தேவர்களோட சண்டையிட்டு அமிர்தத்தை கொண்டு வந்தாரு. ஆனா ஆச்சரியம் என்னன்னா, அவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு வந்த அந்த அமிர்தத்தை அவர் ஒரு சொட்டு கூட குடிக்கல. அவரோட இந்த அர்ப்பணிப்பையும் பாசத்தையும் பார்த்த மகாவிஷ்ணு அவருக்கு ரெண்டு வரங்கள் கொடுத்தாரு. முதல் வரம், கருடனுக்கு மரணமே இல்லாத வாழ்வு கிடைச்சது. ரெண்டாவது வரமா கருடன் என்ன கேட்டாரு தெரியுமா? உங்களை விட ஒரு உயர்ந்த இடத்துல நான் இருக்கணும் அப்படின்னு கேட்டாரு. இதை கேட்டு தேவர்களே அதிர்ச்சியானாங்க. ஆனா விஷ்ணு புன்னகையோடு சம்மதிச்சாரு. நீ என் கொடியில் இருப்பாய், எல்லா கோவில்களிலும் எனக்கு முன்னால் என்னை விட உயரத்தில் நீ நிற்பாய் அப்படின்னு வரம் கொடுத்தாரு. இதனாலதான் கொடிமரம் கோவிலை விட உயரமா விஷ்ணுவோட வருகையை உலகத்துக்கு அறிவிக்கிற மாதிரி நிமிர்ந்து நிக்குது. இது வெறும் அலங்காரம் இல்ல, விஷ்ணுவுக்கு சேவை செய்ய கருடன் காத்துட்டு இருக்கிற ஒரு அடையாளம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.